ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் eleventh சிறப்பு தமிழில் யூனிட் ஒன்று பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி கவிதை ஒரு பார்வை நாட்டுப்புற பாடல்கள் பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டுடே நாம் ஓவியப்பா பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓவியப்பா கவி பாடும் புலவர்களை அவங்களுடைய திறமைகளின் அடிப்படையில் நான்கு வகைகளாக பிரிக்கிறோம். யார் யார் அப்படின்னா ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, வித்தாரக்கவி. அப்போது யார் ஆசுகவி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஒருவன் பாடுக அப்படின்னு சொன்ன உடனே பாடுறவங்கள ஆசுகவி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து மதுரக்கவி. யார் மதுரக்கவி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இனிய ஓசையுடன் அமுதமுறை பாடுபவர்களை மதுரக்கவி அப்படின்னு சொல்கிறோம். கொடுத்துருக்காங்க பாருங்க, பொருட்செல்வம், சொற்செல்வம், தொடை விகற்பம், செறிய உருவகம் முதலிய அலங்காரத்தோடு இனிய ஓசையுடன் அமுதமுறை பாடுறவங்கள மதுரக்கவி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சித்திரக்கவி. சித்திரக்கவி அப்படின்னா மாலை மாற்று, சுழிக்குளம், நாகபந்தம், சக்கரம், எழுத்து கூற்றிருக்கை முதலிய மிளிர கவி பாடுபவன் சித்திரக்கவி. அதாவது நாகபந்தம் அப்படின்ற ஒன்று தான் நாம் இந்த இதில் பார்க்க போகிறோம் ஓவியப்பால. அது உங்களுக்கு பார்க்கும்போது சித்திரக்கவினா என்ன அப்படின்றது புரியும். ஓகே, அடுத்து வித்தாரக்கவி. வித்தாரக்கவினா விரித்து பாடுறவங்கள வித்தாரக்கவி அப்படின்னு சொல்கிறோம். சித்திரக்கவியை ஓவியப்பா அப்படின்னும் அழைக்கிறோம். இந்த சித்திரக்கவி கவியோட தோற்றுவாய் எங்க இருந்தது அப்படின்னா தொல்காப்பியத்திலிருந்து தோன்றிருக்காங்க இந்த சித்திரக்கவி. தொல்காப்பியத்துல வண்ணங்கள் அப்படின்ற இடம்தான் சித்திரக்கவியின் தோற்றுவாயாக அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருமங்கை ஆழ்வாரால் திருவெழுக்கூற்றிருகை அப்படின்ற ஒரு பாடல் ஓவிய பாங்குடன் பாடப்பட்டிருக்கு. அதை நாம சித்திரக்கவி அப்படின்னு சொல்றோம். இவரை தொடர்ந்து தான், யாரை தொடர்ந்து, திருமங்கை ஆழ்வாரை தொடர்ந்து தான் அருணகிரிநாதரும் சித்திரக்கவியே பாடியிருக்காங்க. இவங்க வரிசையில பாம்பன் சுவாமிகளும் சித்திரக்கவிகளை படைத்திருக்காங்க. ஓவியப்பா வகைகள்ல ஒண்ணுதான் இந்த நாகபந்தம். அதாவது நாகப்பிணை அப்படின்னு இதை சொல்லலாம். இரண்டு, நான்கு, எட்டு முதலிய நான் நாகப்பாம்புகள் பின்னி இருப்பது போன்று வரையப்படும் ஒரு வரைய வரைபடத்தை தான் நாம நாகபந்தம் அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒரு ஓவியம் வரைந்து அந்த ஓவியங்கள்ல பல்வேறு கட்டங்களாக பிரித்து அந்த கட்டத்திற்குள்ள வந்து பாடல் எழுதுவாங்க. இதை தான் வந்து நாம என்ன பண்றோம், என்ன சொல்றோம் அப்படின்னா நாகபந்தம் அப்படின்னு நாம சொல்றோம். இது தலையிலிருந்து வால் வரைக்குமே உள்ள கட்டங்கள்ல பாடல்கள் வந்து எழுதப்பட்டிருக்கும். ஓகே, எந்த நாகத்துல தலையிலிருந்து படிச்சாலும் அந்த பாடல், அதாவது ரெண்டு நாகம் இருக்குன்னா ரெண்டு நாகம் தலையிலிருந்து படிச்சாலுமே அந்த பாடல் ஒரே மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, இரட்டை நாகபந்தம். நான் சொன்னதுதான், இரண்டு பாம்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து இருப்பது போன்று அதுல பல்வேறு கட்டங்கள் பிரித்து அதுல எழுதப்படும். இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி படம் வரைஞ்சி இந்த இதுல கட்டங்களாக வகுத்து இதுல வந்து நம்ம பாடல் எழுதுவாங்க. இதை தான் வந்து இரட்டை நாகபந்தம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அதோட வரைமுறையை பாருங்க. அதாவது எப்படி இந்த வரையறையை பின்பற்றி தான் இந்த நாகபந்தம் வந்து வரையணும். அதில் பாருங்க, வாழு வாளிரு மூன்றும் தலையில் இரண்டெழுத்தும் மூளைகள் நான்கும் வயிறு இரண்டும் ஐவைத்தாய் நாலெட்டு நாலைந்தேலாகி நடைபெறுமே சேலிட்ட கண்ணாவின் சீர். இந்த பாடலின் அடிப்படையில் தான் நாம் நாகபந்தம் இயற்றணும். அதுக்கு ஒரு ரெண்டு பாடல்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அருளின் திருவுருவே எம்பலத்தார் உம்பர் தெருளின் மறுவாச்சீர் சீரே பெருவிழா ஒன்றே யுமையாளுடனே உருத்தரு குன்றே தெருள வருள். இதோட பொருள் பாருங்க. இரக்கத்தின் அருள் அழகிய வடிவமாக உள்ளவனே, திருச்சிற்றம்பலத்தில் நடனம் புரியும் இறைவனே, தேவர்களின் அறிவிற்கு எட்டாத அரிய, அதாவது அறிவிற்கு எட்டாத அரிய வெண்ணாத இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நம்மளால யூகிக்கவே முடியாது. சிறப்பினை உடைய புகழை உடையவனே, பார்வதி தேவியுடன் கூடிய உருவத்தோடு அடியவர்களுக்கு காட்சியளிக்கும் மலை போன்றவனை நாங்கள் தெளிந்த மெய்யறிவை பெறுவதற்காக அருள் செய்வாயாக அப்படின்னு இயற்றியிருக்காங்க. அடுத்த பாடல் பாருங்க. மறுவின வருள் வருளத்தே வாழ்சுடராய் நஞ்சு பொறு கொளியான் மேய பெருஞ்சோதி திருநிலா வானஞ்சுருங்க மிகு சுடரே சித்த மயரு மழவை ஒளி. அதோட பொருள் பாருங்க. மறுவினவர் உள்ளத்தே வாழ் சுடரே, அடைந்தவர் மனத்திலே குடி கொண்டிருக்கும் ஒளி உருவமானவனே, விடத்தால் உண்டாகிய மிக்க ஒளியோடு பொருந்திய பெருஞ்சோதி வடிவமே, அழகிய நிலவின் ஒளி பொருந்திய பரந்த வானமும் சுருங்கும்படி மேலோங்கிய ஒளியே திருமேனியாக வாய்ந்தோய் மனமெங்கும் காலத்தை நீக்கி அருள்வாயாக அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதோட இந்த யூனிட் முடியுது. இதில் பாருங்க, நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசிய கவி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் முதல் ஆசிய கவிஞர் பேர் யார் என்ன அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்தவர். இவர் கீதாஞ்சலி என்னும் தொகுப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த நோபல் பரிசு இவருக்கு வழங்கப்பட்டது. மக்கள் இவரை குருதேவ் அப்படின்னு அன்பா அழைக்கிறாங்க. இவர் இன்னொரு பாடலை இயற்றியிருக்காரு, அமர் சோனார் பங்களா அப்படின்ற பாடலை. இது வந்து வங்காள தேசத்தின் நாட்டுப்பண்ணாக இப்போ அமைந்திருக்கு. அடுத்து பாருங்க, இந்த கொல்கத்தாவை சேர்ந்த தாகூர் அவரோட எட்டாவது வயதுல இருந்தே கவிதைகளை எழுத தொடங்கியிருக்காரு. பதினோராவது வயதுல முதல் கவிதை தொகுப்பை பானும் சிம்ஹா அப்படின்ற ஒரு பெயர்ல வெளியிட்டிருக்காரு. தாகூர் பிரித்தானிய அரசை எதிர்த்து நாட்டின் விடுதலையை ஆதரித்திருக்கார். இவருடைய பேரும் புகழும் அவருடைய படைப்புகள் வாயிலாகவும் அவர் நிறுவிய விசுவ பாரதி பல்கலைக்கழகம் வாயிலாகவும் இப்போ வரைக்கும் நிலைத்து கொண்டிருக்கின்றது. அடுத்து புக் பேக் கொஷின் பார்க்கலாம். ஏட்டில் எழுதா கவிதை என அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ நாட்டார் கவிதைகள். அழகிய சொக்கநாதர் இப்பாடல்கள் பாடுவதில் வல்லவர். ஆப்ஷன் பி சிலேடை பாடல். இரவு என்பதனை குறிக்கும் இரு சொல் இணையை தேர்ந்தெடுக்க ஆப்ஷன் இ கங்குல் அல். சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க ஆப்ஷன் ஏ சங்ககால கவிதைகள் அகம்புறம் சார்ந்த வாழ்வியல் பதிவுகளை வெளிப்படுத்துகின்றன. ஃபிஃப்த் ஒன் கூற்று மெஞ்ஞான தேடலையும் மறைபொருள் சார்ந்த ஆன்மீக உட்பரிமாணத்தையும் குறிப்பதே சூபித்துவம். காரணம் தூய்மையான ஆன்மீக தேடலில் மானுட இருப்பினை மீட்பதே சூபித்துவம். ஆப்ஷன் பி கூற்று காரணம் இரண்டும் சரி. அடுத்து பொறுத்துக. பாடுக என்றதும் பாடுவோன் ஆப்ஷன் டி ஆசுகவி. அலங்காரத்துடனும் ஓசையோடும் பாடுவோன் மதுரகவி. ஓவியத்தை அடிப்படையாக கொண்டு பாடுவோன் சித்திரகவி. விரிவாக பாடுவோன் வித்தாரகவி. கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகே, அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. கீர்த்தனைகளாக வளர்ச்சி பெற்றுள்ள பாடல் வகை சிந்து பாடல் வகை. வேதநாயகர் எழுதிய தமிழின் முதல் புதினம் பிரதாப முதலியார் சரித்திரம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. நமக்காக தம் பசியை தொலைத்தவர்கள் தாய் தந்தையர். முற்றுருவ பாங்கில் அமைந்து தெளிவானதோர் அரு அகக்காட்சியை வழங்குவது படிமம். படிப்பவர் தம் அறிவுக்கும் அனுபவத்திற்கும் ஏற்ப வெவ்வேறு பொருளை தரும் உத்தி இருண்மை. பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்தவர் என பாரதியாரால் முன்மொழியப்பட்டவர் பாரதிதாசன். எழுத்து காலப்புது கவிஞர்களின் கவிதை தொகுப்பு புது குரல்கள். மானுடம் பாட வந்தவர்கள் என தங்களை அழைத்து கொண்ட கவிஞர்கள் வானம்பாடி இதழ் கவிஞர்கள். அதாவது வானம்பாடி இதழில் கவிதை எழுதிய கவிஞர்கள் தங்களை மானுடம் பாட வந்தவர்கள் அப்படின்னு அறிமுகப்படுத்தி கொண்டாங்க. ரென்கா பாடல் மரபிலிருந்து தோன்றியது ஹைக்கூ கவிதை வடிவம். ஓகே, இதோட நமக்கு பாடம் முடிஞ்சிச்சு. நாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.